அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் கோவில் இந்த உலகத்தில் நிறையவே இருக்குங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா அதிசயத்தக்க வகையில் ஒவ்வொரு சிவன் கோவில்லையும் ஒரு நிகழ்வு நடக்கிறது அப்படிங்கிறது இயற்கையாக ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிவன் கோவிலில் பால் அபிஷேகம் செய்யும்போது அந்த பால் பார்த்தீங்கன்னா நீல நிறமாக மாறக்கூடிய அதிசயம் நிகழுது. அந்த சிவன் கோவில் எங்கே இருக்குது, அது குறித்த இன்னும் பல்வேறு வியக்கத்தக்க செய்திகளை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வியாக்கிரபாதர் அப்படின்ற முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவர் இந்த சொர்ணபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த கோவிலில் தான் பார்த்தீங்க அப்படின்னா பால் அபிஷேகம் செய்யும் போது அந்த அபிஷேக பாலானது நீல நிறமாக மாறக்கூடிய அதிசயம் நிகழக்கூடிய ஒரு திருத்தலம் ஆகுங்க. இந்த திருத்தலத்தை பொறுத்த வரைக்கும் புலிக்கால் முனிவர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வியாக்கிரபாதர் மாடம்பாக்கம் தலத்தின சுற்றி அமைத்த நவலிங்க சேஷித்திரங்கள் உள்ள இந்த தலமும் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலத்துல இந்த பகுதியில் அடங்கிய பகுதி பெரும் காடா இருந்திருக்கு. அதுல வனமும் ஊரும் சந்திக்கக்கூடிய இடத்துல, அதாவது இந்த ஊரினுடைய வாசல் பகுதியில வேங்கை மரம் அதிகமாக இருந்திருக்கு. மரத்தின் பட்டையில இருந்து சிவப்பு நிறமான பால் வடியும். அதனால அந்த மரங்களை அந்த காலத்துல தெய்வமா கருதி வழிபட்டிருக்காங்க. ஊரினுடைய எல்லையில பார்த்தோன்னா வேங்கை மரங்கள் அதிகமாக வளர்ந்திருக்கிறதுனால வேங்கை மர வாசல் அப்படின்னு அழைக்கப்பட்டு அதற்கு பிறகு வேங்கை வாசல் என மாறியதா சொல்றாங்க. மேலும் தாம்பரத்துல இருந்து வேளச்சேரிக்கு ஒற்றையடி பாதையாக இந்த ஊர்ல காட்டிலேயே வழி இருந்திருக்கிறதாக சொல்றாங்க. அதன் வழியா இரவு நேரங்கள்ல புலிகள் சென்றிருக்கிறதாகவும் அதனால வேங்கை வரக்கூடிய வாசல் என்று சொல்லப்பட்டு பின்னர் வேங்கை வாசலாக மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம புதுக்கோட்டையிலையும் வேங்கை வாசல் அப்படின்ற பெயரில் ஒரு திருத்தலம் இருக்கிறது. அங்க அருள்பவர் வியாக்கிரபுரீஸ்வரர். இந்த தல இறைவனுக்கு சொர்ணபுரீஸ்வரர் அப்படிங்கிற பெயர் வந்த தலபுராணத்தை இப்ப நாம பார்க்கலாம். அதாவது அகத்தியரும் வியாக்கிரபாதரும் இந்த சிவனுக்கு பல்வேறு பொருட்களால அபிஷேகம் செய்திருக்காங்க. அப்போ இறைவனுக்கு சொர்ணத்தால, அதாவது தங்கத்தால அபிஷேகம் செய்ய விரும்பினாங்க அந்த முனிவர்கள். ஆனா துறவிகளான அவர்களிடம் சொர்ணம் இல்லாததால மஞ்சள் மற்றும் தங்க நிறமான மலர்களை அர்ச்சித்து அவற்றை பொன் மலர்களாக ஏற்றருள வேண்டியிருக்காங்க. அவர்கள் பூஜையால மகிழ்ந்த இறைவன் தன் மீது விழுந்த மலர்களை தங்க மலர்களாக பொழிய செய்ததோடு அதற்கு பிறகு அவற்றை தங்க காசுகளாக மாறச் செய்து முனிவர்களை எடுத்துக்கொள்ளவும் சொல்லியிருக்காரு. ஆனா அதனை ஏற்க மறுத்த முனிவர்கள், எம்பெருமானே, முனிவர்களான எங்களுக்கு இது வேண்டாம், அதற்கு பதிலாக உரியவர்க்கு உரிய நேரத்துல கிட்ட செய்யுங்க, அதோடு தாங்கள் பெயர் சொர்ணபுரீஸ்வரர் என்று அழைக்கப்பட வேண்டும் அப்படின்னு வேண்டியிருக்காங்க. அதை ஏற்ற இறைவன் சொர்ணபுரீஸ்வரர் ஆகியிருக்கார். முனிவர்களுக்காக பொழிந்த தங்க காசுகள் கருவறையிலேயே புதைந்திருக்கு. இரண்டாம் குலோத்துங்க சோழன் பல்லவ மன்னனை வெற்றி கொண்டதன் நினைவாக இந்த கோயிலை பெரிதாக கட்ட முற்பட்டான். ஆனா கோயில் கட்ட ஆகும் செலவை நினைச்சு திகைத்தாங்க. சிவன் மேல பாரத்தை போட்டுட்டு செயல்லையும் இறங்கினாங்க. சிவனை சுற்றி பெரிய கருவறை அமைக்க தோண்ட தோண்ட தங்க காசுகள் கிடைச்சிருக்கு. இதனால மகிழ்வோடு திருக்குளம், மதில் சுவர், சன்னதிகள் அப்படின்னு மிகப்பெரிய கோயிலாகவே கட்டினான். அதற்கு பிறகு மாலிகாபூர் அப்படின்ற மன்னன் படையெடுப்பின் போது அவனுடைய தளபதிகள்ல ஒருவன் இந்த கோயிலின் வரலாறு அறிந்து கருவறையில மேலும் தங்க காசுகள் இருக்கலாம் அப்படின்னு எண்ணி கோயிலை முழுவதுமாக இடித்து தரைமட்டமாக்கினான். அவனுக்கு ஒரே ஒரு தங்க காசு கூட கிடைக்கல. நவலிங்கபுரத்துல இருக்க வேண்டிய ஒன்பது கோயில்கள்ல ஏழு கோயில்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் இருந்திருக்கு. இரு கோயில்களை காணல அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு வரலாற்று ஆய்வாளர்கள் மாடம்பாக்கத்தின் வடகிழக்குல ஒரு சிவாலயம் இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு கூறியதை அடுத்து தேடியதில் அங்கிருந்த கருவேலங்காட்டுல பள்ளமான பகுதியில சிவலிங்க பானம் ஒன்று மேலே தெரியும்படியாக மண்ணுல புதையுண்டு இருப்பதை கண்டிருக்காங்க. மண்ணை அகற்றி தோண்டிய போது சிறிய சிவலிங்கம், சேதமடைந்த நந்தியின் சிலை, சில கல் தூண்கள் ஆகியவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டுல கிடைச்சிருக்கு. சிவலிங்க திருமேனியை எடுத்து வைத்து சிறிய கூரை அமைத்து வழிபட்டாங்க. ஸ்ரீலஸ்ரீ சாந்தன் சாந்தனநாத சுவாமிகளின் சீடர் சாந்தம் ராம் மோகன் அவர்களும் அவருடைய குழு இளைஞர்கள் மற்றும் பக்தர்களும் ஊர் மக்களும் சேர்ந்து கோயிலை சிறிதாக கட்டியிருக்காங்க. சுவாமி, அம்பிகை சன்னதி ஆகியவற்றை வைத்து முதல் கும்பாபிஷேகத்தையும் நடத்தியிருக்காங்க. இந்த திருத்தலத்துல இறைவனுக்கு பால் அபிஷேகம் செய்தா நீல நிறமாக மாறுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதன் பின்னாலும் புராண கதை ஒன்று இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அதாவது சர்ப்ப ராஜாவான வாசுகி அப்படின்ற பாம்பு ஒரு முறை பார்வதி தேவியை தவறான கண்ணோட்டத்துடன் பார்க்க, அதை அறிந்த அன்னை, சர்ப்பமே, நீ உன் பலத்தை இழப்பாய், நீ செய்யும் பணியை அந்த பரமேஸ்வரனே செய்வார் என்று சாபம் கொடுத்தாங்க. பரமேஸ்வரனும் அந்த பணியை தொடங்க விஷமானது அவரது கழுத்து பகுதியில் அதிகமாக ஏறியது. பின்னர் வாசுகி பாம்பு மகாவிஷ்ணுவின் ஆலோசனைப்படி வேங்கை மரங்கள் நிறைந்த பகுதியில வியாக்கிரபாதர் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் பசும்பாலால அபிஷேகம் செய்து பூஜித்தது.
அதனால அதனுடைய சாபம் நீங்கியதை அடுத்து பரமேஸ்வரன் கழுத்துல இருக்கக்கூடிய விஷம் குறைஞ்சிருக்கு. அதை நினைவுறுத்தும் வகையில தான் இந்த தலத்துல சிவலிங்க பானத்தின் மீது அபிஷேகம் செய்யப்படக்கூடிய பால் நீல நிறமாக தோன்றி பிறகு பானத்தின் கீழ் ஆவுடையில் வெண்ணிறமான அமுதமாக பாலாக மாறுது. மேற்கு வாசல் வழியாக உள்ளே சென்றா மகா மண்டபத்துல சுவாமி அம்பாள் கருவறை அமைஞ்சிருக்கு. கருவறை வாசல்ல விநாயகர் பாலமுருகனும் இருக்காங்க. கருவறை கோஷ்டத்துல நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை அப்படின்னும் இருக்காங்க. அதே மாதிரி பிரகாரத்துல கணபதி, ஐயப்பன், சண்டிகேஸ்வரர், நவக்கிரகங்கள், அரசு வேம்பு இணைந்துள்ள தல விருட்சம், நாகர்கள் மற்றும் பைரவர், ஆஞ்சநேயர் சன்னதிகளும் இருக்கு. வடகிழக்கு மூலையில இருக்கக்கூடிய வாசல் வழியாக சென்றா திருகுளமும் இருக்கு. பூமியில புதையுண்டு பின்னப்பட்டிருந்த நந்தி ஒன்று வடக்கு வாசல் அருகே இருக்கு. சுவாமி கருவறை எதிரே ஒரு புதிய ச நந்தியும் இருக்கு. கருவறையில சொர்ணபுரீஸ்வரர் இரண்டடி உயரத்துல பீடத்தில் இருக்காங்க. சிவலிங்க பானத்துல பால் அபிஷேகம் செய்யும் போது மேலே விழும்போது வெண்மையாகவும், பானத்தின் கீழே வரும்போது நீல நிறமாகவும், ஆவுடையில் விழுந்து கீழே விழும்போது மீண்டும் வெண்மை நிறத்திலையும் இருந்ததாகவும் இதை பல பக்தர்கள் பார்த்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அம்பிகை தெற்கு நோக்கிய சன்னதியில் மங்களாம்பிகை என்ற திருநாமத்தோடு அருள் பாலிக்கிறார். பிரதோஷம் மற்றும் சிவனுக்குரிய அனைத்து விழாக்களும் சிறப்பாக நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கோயில்ல கும்பாபிஷேகத்திற்கான திருப்பணி வேலைகளும் நடந்து வந்துட்டு இருக்கா. சொர்ணபுரீஸ்வரரை தரிசித்து விட்டு அவருடைய ஆசையுடன் நேர்மையாக எந்த தொழிலை செய்தாலும் எப்பணியினை செஞ்சாலும் அவர்கள் வாழ்க்கையில சொர்ணமாக செல்வம் பெருகிட அருள் புரிவாரு அப்படிங்கிறது நம்பிக்கை. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வேளச்சேரி கிழக்கு தாம்பரம் சாலையில சந்தோஷ்புரம் ஊரை கடந்து வேங்கை வாசல் ஊராட்சி அலுவலகம் எதிரில் இருக்கக்கூடிய பஜனை கோயில் இரண்டாவது குறுக்கு தெரு கோவில் முடிவுல பார்த்தோம்னா இந்த திருக்கோவில் அமைஞ்சிருக்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த திருத்தலம் அப்படிங்கிறது வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு தலமாகவே பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தஞ்சையில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது தஞ்சை மாவட்டத்தில் கோயில்களின் நகரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கும்பகோணம் நகரில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் என்ற ஊரில் தான் ராகுஸ்தலம் கோயிலும் இருக்குங்க. சைவ திருக்கோயிலான இதன் மூலவரா சிவபெருமான் நாகநாதராக லிங்க ரூபத்தில் வீற்றிருக்கிறார். சிவபெருமானின் உமையாள் பார்வதி தேவி பிறைசூடி அம்மனாக காட்சி தராங்க. நாயன்மார்களால் தேவாரத்தால் பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்ற சிறப்பும் இந்த கோவிலுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு சில வரலாற்று அறிஞர்களும் இந்த கோயில் பத்தாவது நூற்றாண்டுல வாழ்ந்த முதலாம் ஆதித்ய சோழனால கட்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற கூற்றை முன்வைக்கிறாங்க அப்படின்னும் சொல்றாங்க. அதாவது திருநாகேஸ்வரம் ரா நா ராகு கோயில் அமைப்பு அப்படிங்கிறதும், அதை அடுத்து பார்த்தோம்னா இந்த வேளச்சேரியில் இருக்கக்கூடிய வேங்கை வாசல் கோவில் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்று சிவன் ஆலயங்களில் முக்கியமான ஆலயங்களில் ஒன்றாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது போன்ற பல முக்கியமான பயனுள்ள ஆன்மீக தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.